இந்த ஸ்தலம் வந்து மிகப்பெரிய புனிதமான ஸ்தலம். ஒரு ஐம்பது பைசாவோ நாலு அப்புறம் அஞ்சு பைசா காலம் தானே, அதை வீசி போட்டால் அப்படி கண்ணை பிடிச்சி பார்த்தா எடுக்கலாம்.
ம். ம்.
இப்போ இருக்கிற தலைவர் கவுன்சிலர்லாம் மக்க வச்சிட்டாங்க.
ம்.
இந்த குளத்தினுடைய பேர் இருள்நீக்கீஸ்வரர் ஈஸ்வரன் கோயில். அது வந்து தேரடி குளம்,
இல்லை, இது எவ்வளோ காலம் பழமையான கோயில்?
மூவாயிரம் வருஷம் உள்ள கோயில் கோயில் அது முன்னே இருக்கலாம்.
பழமையான கோயில். அதுக்கு முன்னே.
அகத்தியர் வந்து உயிராக வந்து போன இடம் அது.
ம்.
ரிஜிஸ்டர் பண்ணது
அகத்தியர் அகத்தியரே வந்து முனிவர்கள் வாழ்ந்த இடம்.
நேரம் காலை ஒன்பது மணி.
ம்.
இன்னொரு வந்துடும்.
அது வந்து பைப்பட்டிங்க போன இடம் அது.
இயேசு சொன்னார், உங்கள் வெளிச்சம் மனிதர் முன்பாக
அதனால தான் அது தேவனூர்.
ம்.
பிரகாசிக்க கடவது.
அதுக்கான ஆதாரமெல்லாம் இங்கே இருக்கா?
மத்தேயு ஐந்து
கல்வெட்டு ஆதாரமெல்லாம்
ஆ கல்வெட்டுலாம்
பதினாறு.
இருக்கு.
பொச்சிடும் உள்ள
உள்ள உள்ள பொறிச்சு வச்சிருக்கேன்.
Jesus said, "Let your light shine before men."
உள்ள வந்து அதான் அந்த கா ஞா Kerala இது மாதிரி வரும்.
ம்.
Matthew five sixteen.
அதுக்கு எல்லாத்தையும் வந்து இங்கே இருக்கிற சில பூரா கல்லுங்க பூரா எல்லாம் பத்து அடி பாஞ்சு அடி எல்லாமே பூமி தாங்க. இது பூரா பள்ளம், மண்ணை ஒட்டி எல்லாம் மூடிட்டோம்.
ம். ம்.
ம்
இந்த சிலையெல்லாம் இப்போ வச்சு சிலை
ம்
இப்போ உள்ளே இருக்கிற மூலவர் பழைய மூலவர் தானா?
பழைய மூலவர் ஆவடியெல்லாம் ப பழசு
பழைய மூலவர் தான். அம்பாள் அம்பாளும் பழைய அம்பாள் தான்.
புதுசு.
புதுசு அம்பாள் மட்டும் புதுசு.
அம்பாலா தூக்கி போட்டாங்க, ரெண்டு தூக்கி போட்டாங்க.
ம்.
இது வந்து இந்த நந்தி பழைய நந்தி
ம். ம். அது இங்கே நீங்கள் மண்ணிலேருந்து கண்டெடுத்து மறுபடியும் ஆலயத்தை உருவாக்கியிருக்கீங்க.
இல்லை, இது இது மட்டும் அப்படியே முள்ளில் கந்தது.
ஆ.
அப்புறம் நாங்கள் ஒரு கோயில் கட்டினோம். அப்புறம் சுந்தரம் டிஎஸ் வந்தாங்க, தத்து நடத்துக்கிறேன்னாங்க. அப்படியாங்க, யாராவது கேட்டீங்க? இறையூரில் நான் மட்டும்தான், கோயம்பேட்டில் ஒரு ரத்தனவேல், நாங்கள் ரெண்டு பேரும் தான் இது வராமல் இங்கே நான் தொண்டு பண்ணுவேன்.
ம். ம். சரி.
அவர் வந்து ஆள் ஆட்சி வருவார். இதுதாங்க உண்மை அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
சொன்னவர் பர்மிஷன் பண்ணிடுறாங்க. அப்படியே லெட்டர் பண்ணி எடுத்து கைது போட்டு அங்கே ஃபோன் பண்ணேன்.
ம்.
என்னங்க சொல்கிறீங்க, இந்த மாதிரி கே இதோடய நல்லா கிடைக்கிறாங்க. நான் நான் கட்டி ரெண்டு வருஷம் ஆகுது, ஆனால் மண்டபம் கிடையாது, மண்டபம் கிடையாது.
ம். ம்.
என்ன சொன்னாங்க, விட்டுருந்தாங்க. அப்படியே அந்த நான் கட்டின கோயிலை இடிச்சிட்டு புது கோயிலை அப்படியே எல்லாத்தையும் புதுப்பிச்சு பத்தடி பாஞ்சடி நோண்டி அந்த கல்லுங்கெல்லாம் சைனிங் பண்ணி பழைய முதியோர்கள் வச்ச கல்லுங்களை க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா ஆடம்பரமாக வச்சுருக்கோம் வச்சுட்டு போனாங்க.
ம்.
இப்போது நீங்களும் நல்லா பராமரிப்பீங்க.
ம்.
ரெண்டு வாட்ச்மேன் இருக்கிறாங்க, பகலில் ஒருத்தர் நைட்டு ஒருத்தர், செடிகளை
வாட்ச்மேன் போட்டு கார்டன் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. இது கவர்மெண்ட்டில் போச்சுன்னா போயிடும்.
ஆ.
அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில்.